காசா மீதான இஸ்ரேல் தாக்குதல்கள் இனப்படுகொலையா என்பது குறித்து விசாரிக்க வேண்டும். போப் பிரான்சிஸ் கோரிக்கை. பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் நடத்தி வரும் ஆக்கிரமிப்பு போர் தொடர்பாக போப் பிரான்சிஸ் தான் போர்ச்சுகீசிய மொழியில் எழுதிய புத்தகமான நம்பிக்கை ஒருபோதும் ஏமாற்றமடையாது, ஒரு சிறந்த உலகத்திற்கான யாத்ரீகர்கள் என்ற புத்தகத்தை நேற்று வெளியிட்டார். இந்த புத்தகத்தில் இரண்டாம் உலகப் போரின் போது யூதர்கள் ருவாண்டாவில், டுட்சிகள் ஓட்டோமான் பேரரசின் கீழ் ஆர்மேனியர்கள், மத்திய கிழக்கில் கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலைகள் குறித்து போப் பிரான்சிஸ் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் பாலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேல் தாக்குதலில் இனப்படுகொலைக்கான நோக்கம் உள்ளதா என்பது குறித்து ஆராய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்த போர் இனப்படுகொலையின் பண்புகளை கொண்டுள்ளதா என சட்ட வல்லுநர்கள் மற்றும் சர்வதேச அமைப்புகளால் வகுக்கப்பட்ட தொழில்நுட்ப வரையறையுடன் பொருத்தி பார்க்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்த புத்தகத்தில் பாலஸ்தீனியர்கள் போரால் அனுபவித்து வரும் காசா பஞ்சம் குறித்தும் இடம்பெயர்பவர்களின் வலி மற்றும் வேதனைகள் குறித்தும் போப் பிரான்சிஸ் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்னதாக காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலை போப் பிரான்சிஸ் கண்டித்திருந்தாலும் இனப்படுகொலை என்ற வார்த்தையை பயன்படுத்துவது இதுவே முதல் முறையாகும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.